ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது முகமது ஹாஜி. இன்னைக்கு இந்தியா சில்க் ஹவுஸ் பார்க்க போறோம். பேபி பாட்டில், ட்ரிங்கிங் பாட்டில் பார்க்க போறோம். நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால இந்த வாட்டி சரி எல்லாத்தையும் காமிப்போம்னு சொல்லிட்டு காமிக்க வர்றேன். அது காமிச்சதுக்கு அப்புறம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு நான் காமிக்கிறேன். ரெண்டு இடத்துல லொக்கேட் இருக்கு. இடம் நம்மளுக்கு கம்மியா இருக்கனால நம்ம ரெண்டு இடத்துல லொக்கேட் பண்ணிருக்கிறோம். ரெடியா இருக்கீங்களா? இப்போ இது பாருங்க, இது பேபி பிராண்ட்னு சொல்லி. இது ஆக்சுவலி இந்த டைப் வந்து நம்மளோட one of the fast selling. இதுல என்னன்னா இந்த பிராண்ட் இப்போ எல்லாம் சில சீல் பண்ணாலும் என்னால் திறக்க முடியல. ஸோ இது வந்து ஆக்சுவலா உள்ளக்கு நீங்க பார்த்தா உள்ள தெரியுதா? கிட்ட வாங்க மேம். உள்ள வந்து இது பிளாஸ்டிக்ல போட்டிருப்பாங்க. கிளாஸ், இது ஆக்சுவலி கிளாஸ் பாட்டில். இது திறக்கு சிலது சீல் பண்ணிருப்பாங்க. ஸோ இது கிளாஸ். ஸோ இந்த கிளாஸ் என்னன்னா ரொம்ப பால் நல்லா சூடாக்கி வைக்கிறீங்க வைங்களேன், இது கொஞ்சம் நல்லா ரெசிஸ்ட் பண்ணும். ஆனால் குழந்தைங்களாம் தொட முடியாதனால இது ஒரு கவர் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இது ஒரு சைஸ். இது வந்து உங்களுக்கு 13 திரம் தான். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் இருக்குது. கொஞ்சம் லாங், கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்கு உள்ள சைஸ். யூஸ்வலாக இந்த கிளாஸ் பாட்டில்ஸே வந்து ஹெவியாக போயிடும். அதான் யூஸ்வலாக ஒரு உள்ள விஷயம் தான். பட் என்னன்னா இந்த சூடு ரொம்ப ஹீட் வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் கூட ரெசிஸ்டண்டா இருக்கு. அது மாதிரி கீழே போட்டால் உடையாது. ஜென்ரலாக அது உடையாது. Because okay இவ்வளோ தள்ளி போட தேவையில்லை. குழந்தை இப்படி தானே வச்சிருக்கோம். ஸோ இப்படி தானே போடணும். ஸோ யூஸ்வல் ஷார்ட்டாக because ஒரு கவர் மாதிரி தான். ஸோ இதுலேயே வந்து ரெண்டு சைஸ் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த டைப் இது வந்து கிளாசிக். இதெல்லாம் கிளாசிக்கான இது. இதெல்லாம் எம்எல் போட்டிருக்காங்க. இது 250 ml maximum இது ரேஞ்சு. அது இது 240, இது 125, 240, இது 250 ml. இது இந்த பாட்டில் இந்த டைப். இது கிளாசிக் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த டைப் இது ஏன் இப்படி இருக்குன்னா உழுவாம இருக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு கிளாசிக் டைப். இது வந்து ஆக்சுவலி இது வந்து இந்த பால் பிள்ளை குடிக்கிற பால் இந்த மாதிரி டைப் புரியுதா? இது வந்து ஆக்சுவலா என்ன செய்வாங்க, சாப்பாடு மாதிரி இருக்குங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு மூடி டைப். சாப்பாடு வைக்கணும், சாப்பாடு மாதிரி கொஞ்சம் திக்கா உள்ள சாப்பாடுக்கு இது இந்த மாதிரி டைப் கொடுப்பாங்க. அது இதெல்லாம் உங்களுக்கு இந்த இதே ரேஞ்சு இந்த சின்ன சைஸ்ல சைஸ் அப்படியே சின்னதா போயிட்டே இருக்கு பாருங்க. இது பிறந்த குழந்தைக்குள்ளது. இந்த குட்டி பாட்டில் இதுக்கு பிறந்த குழந்தைக்குள்ளது கொடுப்பாங்க. இதுவும் அதே மாதிரி தான். இதெல்லாம் வந்து பிறந்த குழந்தைக்குள்ளது. இந்த 0 மந்த்து. இது ஆக்சுவலி கிளாஸ்ட். ஸோ என்ன போடுறது தெரியுதா, ஹீட் ரெசிஸ்டிங். ரொம்ப சூடா இருந்தாலும் இது வந்து இது சஸ்டெயின் பண்ணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலா பிளாஸ்டிக்கா இருக்கனால ரொம்ப சூடான பாலை வந்து இதுல வந்து பிளாஸ்டிக்ல போடாதீங்க. அதான் என்னோட அட்வைஸ். ஆத்தி தான் போடுங்க. ஆத்திட்டு அப்புறம் பிளாஸ்டிக்ல போடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு பாலை ஸ்ட்ரெயிட்டா போடணும்னு சொன்னா இந்த மாதிரி கிளாஸ்ல போடுறது உங்களுக்கு சேஃப், பிள்ளைகளுக்கு சேஃப். ஏன்னா பிளாஸ்டிக்கா இருக்கனால அதுல சம் கெமிக்கல்ஸ் வரும்னு சொல்றாங்க, நமக்கு தெரியல. ஸோ கிளாஸ்ல போட்டு அதே மாதிரி பாலை சூடாவும் பாலை குழந்தைக்கு சூடா கொடுத்துடாதீங்க. ஏன்னா சூடு ஆறி தான் கொடுங்க. பட் உங்களுக்கு என்ன, இது திறந்து வச்சுக்கலாம், கொஞ்சம் ஆறிட்டுக்கு அப்புறம் கொடுத்துடலாம் பிள்ளைக்கு. ஸோ இது ஒரு டைப். ரெண்டாவது வந்து இது ஒன் அனதர் டிசைன் ப்ராடக்ட், நம்ம நல்லா ஃபாஸ்டா போற ப்ராடக்ட்.
இது வந்து உங்களுக்கு கேமரான்னு சொல்லி ஒரு பிராண்டு. இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங். இதுலேயே 3 சைஸ் இருக்குது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு சிம்பிள் கிளாசிக் பாட்டில். இதுதான் கிளாசிக் பாட்டில். எல்லா எம்எல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. இது 250 ml. இதுலேயே 3 சைஸ் இருக்குது. சரியா? இதுலேயே 3 டைப் சைஸ் இருக்குது. இது ஒரு டைப். மூணாவது வந்து நம்ம பார்க்க போது ரெண்டு பிராண்ட் பார்த்துருக்குறோம். மூணாவது புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து மினி ட்ரீன்னு சொல்லி இதுவும் கிளாசிக் டைப் ஆஃப் பாட்டில் தான். சரியா? இது வந்து உங்களுக்கு 8-9 திரம்ஸ். இந்த கலருக்கு 10 திரம்ஸ். இது வந்து 8.5. இந்த கலர், இந்த டிரான்ஸ்பரண்ட் இருக்கான இந்த கலருக்கு 8.5. இதுலயே எனக்கு பிடிச்சதுல இதுதான். ஏன்னா இது என்னன்னா குழந்தையோட கை பிடி, சில குழந்தைக்கு கொஞ்சம் பெரிய கையா இருக்கும், சில குழந்தைக்கு சின்ன கையா இருக்கும். அவங்களுக்கு இந்த இதுல வந்து கம்ஃபர்டபுளா பிடிச்சி ஹோல்ட் பண்ணலாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் விளாட்டு காமிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இது கொஞ்சம் ஃபன்னான இதுதான். இது உங்களுக்கு 9 திரம், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இது. பட் இது இதனால இது கொஞ்சம் இதோட இந்த ஐட்டம் இது கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கா பண்ணிருக்காங்க. பிளாஸ்டிக் கொஞ்சம் ஹார்டா பண்ணிருக்காங்க. அகேன் என்னோட அட்வைஸ், ரொம்ப சூடான பால் அதில் போட்டுறாதீங்க, ஆத்தி தான் போடுங்க. ஸோ அதான் நம்மளுக்கு யூஸாக சேஃப், குழந்தைக்கு சேஃபு. இப்போ இந்த வெரைட்டி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஸ்மார்ட் பேபின்னு சொல்லி இது வந்து பண்டில் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மூணு பீஸ் 15 திரம் தான். ஸோ அதே மாதிரி இதுவும் 3 பீஸ் பெரிய சைஸ் 15 தான். ஸோ it's உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பாட்டில்ஸ் யூஸ்வலாக யூஸ் அண்ட் த்ரோ பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த டைப்ஸ் உங்களுக்கு ப்ரிஃபர்டு. முன்ன வந்து ஒரு பிராண்ட் வச்சிருந்தோம், இப்போ ஸ்டில் வச்சிருக்கோம் பியூர் சொல்லி. இது கொஞ்சம் கூட எக்ஸ்பென்சிவ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் இது 18 திரம் தெரியுதா? இது இதே பாட்டில் இங்கே இது வந்து உங்களுக்கு இதே ஸ்டைல் தான். பட் இது வந்து உங்களுக்கு எவ்வளோ வருது? 9 திரம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கூட பிராண்டடாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் பிராண்டாக போகணும்னு சொன்னால் இது போகலாம். பட் ஜென்ரலாக வந்து கஸ்டமர் இதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வேணும்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு சாய்ஸாக இருக்குது. ஸோ இதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. இப்போ நியூ பார்ன்ல இருந்து எல்லா சைஸும் இருக்குது. பட் கிளாஸ் இல்லை, இதில் எல்லாமே பிளாஸ்டிக் மட்டும் இருக்குது. ஸோ என்னன்னு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். எங்க இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க. வாங்க. சில்ட்ரன் செக்ஷன் வந்திருக்கோம். சரியா? சில்ட்ரன் செக்ஷன்ல இங்க வாங்க. இங்க வந்து பேபி லோஷன்ஸ், கிரீம்ஸ் எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸ் வச்சிருக்கிறோம். இங்க வந்து பாட்டில்ஸ், அதோட பேபியோட அந்த ரப்பர், அந்த பாட்டில் ரப்பர் இருக்கும்ல, அது எல்லா சைஸ் வச்சிருக்கிறோம் இதுல. ஸோ இது ஒரு இங்க ஒரு ஒரு ரேஞ்ச் ஆஃப் பிராண்ட்ஸ் வச்சிருக்கிறோம். அடுத்தது எங்கன்னா திரும்புங்க திரும்புங்க கேமரா வாங்க. இங்க கொஞ்சம் பாட்டில்ஸ் வச்சிருக்கோம். இங்கெல்லாம் தெரியுதா? பாட்டில்ஸ் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பாட்டில்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து பவுடர் வைக்கிறது, அல்ல எல்லாம் உழுவுது. இது பவுடர் போடுறது. இந்த மாதிரி இந்த சைட்லேயே நிறைய வச்சிருக்கிறோம். நீங்க வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணும்னு சொன்னா சொல்லுங்க. இதுல powder, pants, sorry shoes, அதெல்லாம் எல்லா ஐட்டம் வச்சிருக்கிறோம். பட் உங்களுக்கு வந்து இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, எங்க டீம் கிட்ட கேளுங்க. உங்களுக்கு வேற என்ன டவுட் இருந்தா எங்கிட்ட சாட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நாளைக்கு பார்ப்போம். Take care, good bye.